வைகை அணையில் பாசனத்திற்காக நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. பூர்வீக முதல் கண்மாய் பாசனத்திற்காக வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். சிவகுமார், விவரங்கள்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையிலிருந்து சற்று முன்பு மதுரை மாவட்ட முதல் பூர்வீக பாசன பகுதிக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் இன்றிலிருந்து வருகின்ற 27ஆம் தேதி வரை 6 நாட்கள் திறக்கப்பட உள்ளது. தற்போது வினாடிக்கு 600 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 6 நாட்களுக்கும் சேர்த்து 209 மில்லியன் கனஅடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. இந்த தண்ணீரின் மூலம் 6005 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெற உள்ளது. இந்த தண்ணீரை குறுகிய காலத்தில் பயிர்களை நடவு செய்து தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு பொதுப்பணித்துறையினர் விவசாயிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது தவிர தற்போது திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் வைகை ஆற்றின் வழியே செல்வதால் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 தென் மாவட்டங்களில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வைகை ஆற்றில் இறங்கவோ கடக்கவோ குளிக்கவோ துவைக்கவோ வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தவிர தற்போது மொத்தமுள்ள 71 அடி உயரமுள்ள வைகை அணையின் நீர்மட்டம் தற்போது 48.13 அடியாக அதன் நீர்மட்டம் உள்ளது. தற்போது அணைக்கு நீர்வரத்து 292 கன அடியாக உள்ளது. தற்போது பாசனத்திற்கு வினாடிக்கு 400 கனஅடி தண்ணீரும் குடிநீருக்காக வினாடிக்கு 72 கனஅடி தண்ணீரும் சேர்த்து மொத்தமாக 472 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தற்போது வைகை அணையில் நீர் இருப்பு 1757 மில்லியன் கனஅடி தண்ணீர் இருப்பு உள்ளது. கடந்த 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ராமநாதபுரம் மாவட்ட வைகை பூர்வீக பாசன பகுதி 3ற்கு 5 நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. இதையடுத்து கடந்த 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வைகை பூர்வீக பாசன பகுதி 2ற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்நிலையில் மதுரை மாவட்ட முதல் பூர்வீக பாசன பகுதிக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் 6 நாட்களுக்கு திறக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வைகை ஆற்றிலேயே தண்ணீர் செல்வதால் 5 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அபாய சங்கம் மூலம் இந்த எச்சரிக்கையை பொதுப்பணித்துறை விடுத்துள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.